நான் இந்த பாட்டு வந்து அம்மா முத்துக்காளி அம்மா அவங்களுக்காக வந்து டெடிகேட் பண்ணுறேன், நான் அவங்களுக்காக பாடுறேன். இந்த பாட்டு வந்து சார் பாடினாரு, என்ன பெத்த அம்மாவே அந்த சாங்கு. சார் சார் உங்கள் முன்னாடி பாடுறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் சார். உங் இந்த சாங் நீங்கள் ரொம்ப நல்லா பாடினீங்க, நான் பாடுறேன் சார். உங்கள் ஆசீர்வாதம். எத்தனையோ கோயிலுண்டு, எத்தனையோ சாமியுண்டு, ஏ ஜாமி நீ இருக்க கோயில் தேடி போனதில்ல. கையெடுத்து கும்பிட்டு நான் உன்கிட்டயே வேண்டிக்கிறேன், மெல்ல உயிர் பொழைச்சு வா அம்மா, ஏ அம்மா எழுந்திருச்சு வாம்மா, மனசு பதறுதம்மா, செல்லம்மா செல்லம்மா வாம்மா. என்ன பெத்த அம்மாவே முத்துக்காளி அம்மாவே, செல்ல மக வந்திருக்கே கண் மூடிச்சு பாரம்மா, செல்ல மக வந்திருக்கே கண் மூடிச்சு பாரம்மா. என்ன பெத்த அம்மாவே முத்துக்காளி அம்மாவே, செல்ல மக வந்திருக்கே கண் மூடிச்சு பாரம்மா, செல்ல மக வந்திருக்கே வாய் திறந்து பேசம்மா. நெஞ்சு படபடக்க ரத்தம் துடி துடிக்க, செல்ல மக வந்திருக்கே வாய் திறந்து பேசம்மா, செல்ல மக வந்திருக்கே வாய் திறந்து பேசம்மா. என்னாச்சோ ஏதாச்சோ உசுரே போயிருச்சோ, என்னென்னமோ நான் நினைச்சு பயந்தே போனேம்மா. பார்த்து பல நாளாச்சோ என் நினப்பு வந்துருச்சோ, ஏக்கத்துல சாஞ்சிட்டியோ என்னான்னு சொல்லம்மா. செல்லம்மா நீ என்ன அம்மோன்னு கூப்பிட்டியே, அம்முக்குட்டி வந்திருக்கே பேசாம கிடக்குறியே. என்ன நீ ஆளாக்க எத்தனையோ கஷ்டப்பட்ட, பெத்த கடன் தீர்ந்ததுன்னா இப்படி நீ படுத்துக்கிட்ட. என்ன பெத்த அம்மாவே முத்து காளி அம்மாவே, செல்ல மக வந்திருக்கே கண் மூடிச்சு பாரம்மா. செல்ல மக வந்திருக்கே கண் மூடிச்சு பாரம்மா. கண்ணு போட்ட பசுமாடு தாங்கண்ண பார்க்காம எடவளத்த ஆத்தானி எங்காடு கேக்குதம்மா. ஊரில் உள்ள திருநாயும் சோறு நீ போடுவன்னு நம்ம வீட்டு வாசலில வாழாட்டி நிக்குதம்மா. நீ நட்ட நெல்லு நாத்த வந்து பார்க்க மாட்டாயா, தீயா எரியுதம்மா வெந்து வெந்து கருகுதம்மா. களத்து மேட்டு ஓரத்துல நீ வளர்த்த மாமரமும் காய்ச்சி இப்ப தொங்குதம்மா, நீ பறிக்க ஏங்குதம்மா. என்ன பெத்த அம்மாவே முத்து காளி அம்மாவே, செல்ல மக வந்திருக்கே கண் மூடிச்சு பாரம்மா. செல்ல மக வந்திருக்கே கண் மூடிச்சு பாரம்மா. நெஞ்சு படபடக்க ரத்தம் துடி துடிக்க செல்ல மக வந்திருக்கே வாய் திறந்து பேசம்மா. செல்ல மக வந்திருக்கே வாய் திறந்து பேசம்மா. Thank you, thank you, thank you sir.
ஹலோ, எங்களது குடும்பத்து சார்பாக இங்கே வருகை தந்திருக்கின்ற நமது ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் எங்களது குடும்பத்து சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது எங்கள் அம்மாவை நினைத்து எங்களுடைய நாங்கள் செய்ய வேண்டிய அந்த பொறுப்பினை எங்கள் சார்பாக எங்கள் அம்மாவை நினைவுபடுத்தி எங்களுக்கு மீண்டும் எங்களோட எங்களுடன் உங்களுடனும் இருப்பதை உறுதி செய்த நமது யோகாஸ்ரீக்கு எங்களது குடும்ப சார்பாக ஐயாயிரத்தி ஒன்றை அன்பளிப்பாக அளிக்கின்றோம்.